யோகிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பூகம்பம் உத்தரப்பிரதேசத்தில் வெடித்திருக்கிறது. மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம், பல லட்சம் இளைஞர்கள், இவ்வளவு காலம் நீ ஆட்சி செய்திருக்கிறாய், எங்களுக்கு வேலையை கொடுத்தாயா என்று சொல்லி மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். யோகிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பூகம்பம் உத்தரப்பிரதேசத்தில் வெடித்திருக்கிறது. மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம், பல லட்சம் இளைஞர்கள், இவ்வளவு காலம் நீ ஆட்சி செய்திருக்கிறாய், எங்களுக்கு வேலையை கொடுத்தாயா என்று சொல்லி ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் இப்போது பாருங்கள். ராமரின் பெயரை சொல்லி வாக்கு கேட்டார்கள். இனி அது நடக்காது. ஒன்ன சொல்றேன், இவங்க வளர்ச்சியினுடைய பெயரை சொல்லியோ அல்லது செய்த திட்டங்களை பற்றியோ வாக்கு கேட்கவில்லை. உத்தரப்பிரதேசத்துல ராமருக்கு கோயில் கட்டிட்டோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அது நடக்காது என்று அந்த மக்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் தான் மேற்கண்ட வீடியோ. இப்ப modi வந்து ஆழ்கடலுக்குள் குதித்திருக்கிறார். இந்த ஊடகங்கள் எல்லாம் போட்டி போட்டுட்டு அதைத்தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. எதற்காக அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆழ்கடலில் ஏன் modi குதித்தார் என்றால் இரண்டு மூன்று சம்பவங்கள் இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் விவசாய பெருமக்கள் ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு modi ஆழ்கடலில் குதித்திருக்கிறார். ஆனால் போராட்டம் என்பது விவசாயிகளுடைய போராட்டம் தான் இந்திய அளவில் மக்களால் கவனிக்கக்கூடிய பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய செய்தியாக முதலிடத்தில் இருக்கிறது. modi மூன்று மாதத்திற்கு மன் கி பாத் பேச மாட்டேன்னு சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, modi யினுடைய மன் கி பாத் உரையை கேட்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. ஏன்னா கடந்த பத்து வருடங்களாக வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வதெல்லாம் பொய். மணிப்பூரில் அவருடைய மன் கி பாத் உரையின் போது பெண்கள் எல்லாம் சேர்ந்து ரேடியோக்களை உடைத்தெறிந்த காட்சியை நாம் பார்த்தோம்.
சரி, ஏன் modi கடலில் குதிக்கிறார்? ஏன் யோகி தலையில் கை வைத்து புலம்புகிறார்? ஏன் amithsha வெளியே வரமாட்டேங்கிறார்? அதற்கான மிக முக்கியமான காரணம், உத்தரப்பிரதேசத்தில் சங்கிகளுடைய அடிமை ஊடகங்கள் தொடர்ந்து ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னது? அதாவது கடந்த முறை அறுபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றார்கள், இந்த முறை எழுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றுவார் வெற்றி பெறுவார்கள். கூட்டணி கட்சியோடு சேர்ந்தால் எண்பதில் எழுபத்தெட்டு இடங்கள் வரையிலும் யோகி பாஜக அங்கே வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். ஆனால் அது நடக்குமா? உண்மையான கணக்கு அதை சொல்கிறதா? கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், ஏன் modi ராமர் கோயில் திறந்துவிட்டு அதன் வழியாக தனக்கு நானூறு இடங்கள் கிடைத்து விடும் என்கிற நப்பாசையில் இருந்தவர் ஏன் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களை, எம்பிக்களை, பிரமுகர்களை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்? தோல்வி பயம்தான், பதட்டம் தான். இது நடக்கப் போவதில்லை என்பது தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிகழப்போகிறதுங்கிறத சொல்றேன் நான் உங்களுக்கு. பாரத் ஜோடோ நாய் யாத்திரை இன்றைக்கு ராகுலால் நடத்தப்படுகிறது உத்தரப்பிரதேசத்துல. யோகி கடந்த ஏழு வருடங்களாக அவரால் இதனுடைய பாதி அளவு கூட்டத்தை கூட்ட முடிந்திருக்கிறதா என்றால் இல்லை. அந்த அளவிற்கான லட்சக்கணக்கான மக்கள் ராகுலுக்கு பின்னால் திரண்டு வரக்கூடிய காட்சியை பார்த்தோம். இன்னொன்று, பிரியங்கா காந்தி அங்கே போட்டியிடுகிறார். நேற்றைய தினம் ராகுலோடு அகிலேஷ் யாதவும் கலந்து கொண்ட அந்த வீடியோக்கள் இந்திய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அகிலேஷ் யாதவும் ராகுலும் அங்கே இணைந்து போட்டியிடுவதால் தற்போது வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பின் பாடி பார்த்தீங்க அப்படின்னா எண்பது இடங்களில் முப்பத்தைந்து இடங்களில் காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஒன்றை உறுதியாக சொல்ல முடியும். அது என்ன? ஒருபோதும் modi இந்த முறை ஆட்சி பொறுப்பிற்கு வரப்போவதில்லை. நாம் ஐந்து வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், modi க்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் கிடைக்க போகக்கூடிய தோல்விங்கிறது சாதாரணமான தோல்வி அல்ல. ஒருவேளை பாராளுமன்றத்திற்குள் எதிர்கட்சி அந்தஸ்தில் கூட போய் உட்கார முடியாத அளவிற்கு bjp பெரும் தோல்வியை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை. நம்ம எல்லாம் சொல்லலாம், இவனுக்கு நானூறு ஐநூறுலாம் சும்மா அடிச்சு விடுவானுங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, நானூறு இடம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? தென்னிந்தியாவில் கணிசமான இடங்களில் வெற்றி பெற வேண்டும். தென்னிந்தியாவில்னா நம்ம தமிழ்நாடு எவ்வளவு இடம் கொடுக்கும்? ஜீரோ. கேரளா ஜீரோவுக்கு ஜீரோ, தெலுங்கானா ஜீரோ, ஆந்திரா ஜீரோ, கர்நாடகா ரெண்டு. இதானே நிலைமை, உண்மையான நிலைமை இதானே. அப்படி என்றால் இவர்கள் எப்படி? அது போதாக்குறைக்கு இப்போது ராகுலும் அகிலேஷும் கைகோர்த்திருப்பதால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே உத்தரப்பிரதேசத்துல நாங்க துடைத்தெடுப்போம் என்று, அது நடக்கப் போவதில்லை அப்படிங்கிறது நிரூபணமாக இருக்கிறது. அப்படி என்றால் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திக்கவிருக்கிறது என்பது இது போன்ற ஆதாரங்கள் தெள்ள தெளிவாக உணர்த்தி கொண்டிருக்கின்றன. எப்படி இருப்பினும் இந்தியாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது என்பதுதான் முடிவுகள் நமக்கு தெரியப்படுத்தும் என்பதைத்தான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆர் எஸ் எஸ் ஐ வீட்டிற்கு அனுப்புவோம். ஆர் எஸ் எஸ் இந்தியாவிற்கும் இந்திய மக்களுக்கும் பெரும் கேடை, பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இயக்கம், கட்சி என்பதை நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.